ஏதாவது நீங்கள் மைண்டில் யோசிச்சுக்கோங்க, அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு இந்த ரீடிங்கில் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இது டைம்லெஸ் ரீடிங் தான். நீங்கள் மைண்டில் எதனா கன்ஃபியூஷன் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் இன்னும் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எதிர்பார்க்கலாம். ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் வழிபடுற கடவுள் ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் வருதான்றதை பார்க்கலாம். ஓகே, பைல்ஸ் வைப்போமா? Piles. Okay, first pile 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 sorry, நான் ஆட்லாம் கொடுக்கல, ஜஸ்ட் இந்த moisturiser. Okay, pile one, pile two இந்த லைனர், இந்த liner eye liner, pile three nail polish, blue colour, blue blue nail polish. Okay, three பைல்ஸில் select பண்ணிக்கோங்க. Pile one, pile two and pile three. Okay, select பண்ணிட்டீங்களா? ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கணும், ஏதாவது சில விஷயங்கள் இன்னும் ஸ்டில் டவுட்டில் இருக்குன்னா நீங்கள் ரீடிங் எடுத்துக்கலாம். Two and three. Okay, pile one, pile one, pile one select பண்ணவங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான reading. Pile one. Okay, pile one ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கிறது. Pile one, pile one select பண்ணவங்க Pile one சொல்கிறேன் சொல்கிறேன் வெயிட் வெயிட். அமர்க்கலமான ரீடிங், அமர்க்கலம், ஆரம்பமே அமர்க்கலம். பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணவங்க ஆன் பண்ணனா ஓகே. பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான விஷயங்கள், உங்களுடைய படிப்பு விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய ஜாப் விஷயம், எதுனா நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கிற விஷயமா இருக்கட்டும், அட்வான்ஸ் ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா டிகிரிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை நீங்கள் லைஃப்பில் ஏதோ சில விஷயங்கள் மாற்றி அமைக்கிறதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, லைஃப்பில் சில விஷயங்கள் லைஃப் ஸ்டைலில் அந்த மாதிரினா அது நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு சக்ஸஸ் கொடுக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத இன்னும் நிறைய விதமான சில விஷயங்கள் நீங்கள் தனியாக தான் பண்ணிகிட்ருக்கிறீங்க, தனியாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க. Fortitude, ten of swords, four of wands. தனியாக தான் எல்லாமே நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, தனியாக தான் நீங்கள் இந்த சக்ஸஸும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, தனியாக தான் உங்களுக்கு சக்ஸஸும் நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்காக பண்ணுற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமே கை கொடுக்கும். பைல் ஒன் நீங்கள் ரொம்பவே வந்துட்டு ஒரு மெஜிஷியன். என்ன நினைக்கிறீங்களோ லைஃப்பில் கார்ட்ஸ் தள்ளி வைக்கலான்னு எடுத்த என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Pile one pile one pile one pile one powerful magician. மாறி இருக்கீங்க, இப்போதான் மாறி இருக்கீங்க லைஃப்பில் நீங்கள். இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து அழுமூஞ்சி குழந்தையாக தான் இருந்திருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் லைஃப்பில் ஏன் நமக்கு மட்டும் எல்லா விஷயமும் நம்ம இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்கோம், லைஃப் ஃபுல்லாகவே நமக்கு வந்து அழுமூஞ்சியாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போது நீங்கள் வந்துட்டு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸ் கொடுக்க தனியாக தான் நீங்கள் கஷ்டமாக அனுபவிச்சிங்க, தனியாக தான் சக்ஸஸும் அனுபவிக்க போகிறீங்க. ஓகே, த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ். என்ன விஷயம் நீங்கள் கை வச்சாலும் அது சக்ஸஸ். எந்த விஷயம் நீங்கள் லைஃப் விஷயமா இருக்கட்டும், நீங்கள் படிப்பு விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஜாப் விஷயமா, இன்கேஸ் உங்களுக்கு இப்போதைக்கு ஜாப் ஏதாவது வந்து உங்களுக்கு வந்துட்டு செட் ஆகாமல் இருக்கலாம், எந்த ஜாப்பும் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு கிடைக்காம இருந்ததுன்னா உங்களுக்கான ஜாப் வந்துட்டுருக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற ஜாப் உங்களுக்கான ஜாபாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்காத ஏதோ ஒரு நல்ல ஒரு ஜாப் உங்களுக்காக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான நார்மலாக தான் எடுக்கிறேன். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். என்ன என்ன ஸ்டார்டிங்கே இவர் வந்தாங்க. இந்த கார்டு பார்க்கல. The last judgement, உங்களுக்கான வெற்றி நிச்சயம். சாங் இருக்குல்ல, வெற்றி நிச்சயம் சொல்லிட்டு ஏதோ ஒரு சாங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் எனக்கு கேட்குது. ஆனால் எனக்கு அந்த வேர்டிங்ஸ் தெரியல அவ்வளோ. வெற்றி நிச்சயம் மட்டும் தெரியாது, அதுக்கு அடுத்த லைன்ஸ் எனக்கு தெரியாது. வெற்றி நிச்சயம், அதுக்கப்புறம் என்ன வரும் தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல எதுனா ஒரு ரெண்டு லைன் எழுதுங்க, பார்க்குறேன். பவர்ஃபுல் மேனிஃபெஸ்டர், நீங்கள் நினைக்கிறது செயலில் நடக்குது. நீங்களே இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது செயலில் நடக்கும். அதனால் எல்லாமே பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள். எதுவுமே நெகட்டிவாக யோசிக்காதீங்க, அதுவும் நடக்கும். நெகட்டிவாக யோசித்தாலும் நடக்கும். அதனால் நெகட்டிவிட்டியை தள்ளி வைங்க. எப்பவுமே மைண்ட் பாசிட்டிவாக வைங்க. இப்போ நீங்கள் ஏதோ சில எக்ஸசைஸ் எக்ஸசைஸ்னால் நீங்கள் டெய்லி உங்களுடைய ரொட்டீனை சொல்கிறேன் நான். சில விஷயங்கள் மாற்றி அமைச்சிருக்கீங்க லைஃப்பில், சில விஷயங்கள் புதுசாக பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டினியூ பண்ணுங்கள், ஒர்க் ஆகுது. நீங்கள் பண்ணுற ஏதோ விஷயம் ஒர்க் அவுட் ஆகுது, கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டார்டிங் பைல் ஒன்னே இவ்வளோ ஒரு பவர்ஃபுல் ரீடிங். நிறைய பிளானிங்கும் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள டோட்டலி ஒரு சேஞ்ச் எடுத்துகிட்டு வரணுன்றதுல குறியாக இருக்கிறீங்க. Powerful powerful manifester. Pile one இந்த மாய்ஸ்சரைசர் செலக்ட் பண்ணவங்க. ஓகே, பைல் டூ இந்த eyeliner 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 select பண்ணியிருந்தவங்க தான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் பண்ணுற ஐடியா இல்லை இன்னைக்கு. சரி, சடனாக படுத்துட்டே இருந்தேன் மூவி பார்த்துட்டு. ஓகே, ஒரு ரீடிங் போட்டுருவோம். Pile two. Okay, pile two நீங்கள் செலக்ட் பண்ணவங்க லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேயாக பார்க்குறவங்க, பேசுகிறவங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. லைஃப்பில் நிறைய விஷயங்கள், வாட்டர் சைன் இருக்குது, கேன்சராக இருக்கலாம், ஸ்கார்பியோ இருக்கலாம்.
எதுவாக இருந்தாலும் மோதி பார்த்துடணும். தெரியாத விஷயமா இருந்தாலும் மோதி பார்த்துடணும். அந்த விஷயத்தை நம்ம பண்ணி பார்த்துடணும். அந்த விஷயத்தை நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி எனக்கு இங்கே தெரியுது. ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக நீங்கள் என்ன விதமான ரிஸ்க் இருந்தாலும் எடுக்க ரெடியாக இருக்கிறீங்க. கேன்சர் கன்ஃபார்ம், வாட்டர் சைன் இருக்கிறீங்க. உங்களுக்கான சந்தோஷம் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் முட்டி மோதி உங்களுக்கான அந்த ஒரு பாதையை, அந்த ஒரு வெற்றியை நீங்கள் அடைஞ்சே தீரணுன்றதுல ரொம்பவே ஒரு குறிக்கோளாக இருக்கீங்க. வாட்டர் சைன் வாட்டர் சைன் அதிகமாக இருக்கிறீங்க. என்ன சொல்ல என்ன சொல்ல இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நல்ல கார்ட்ஸ்லாம் வரும்போது உங்களுக்கு நீங்களும் உங்களுடைய எனர்ஜி நான் இந்த மாதிரி நல்ல விதமாக ஃபீல் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வரீங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்கள் நீங்கள் தான் லைஃப்பில் எடுத்துகிட்டு வரீங்க. யாரோடைய ஒரு சப்போர்ட் நீங்கள் எதிர்பார்க்குற பர்சன் கிடையாது. இவ்வளோ நாளாக லைஃப்பில் சொதப்பிட்டு உங்களை முன்னேற விடாமல் விட்டுட்டு இருந்த அந்த பர்சன்ஸை எல்லாம் இவர் வந்து விழுறாங்க. ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க லைஃப்பில் எல்லா விஷயம் நீங்களே ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க. இன்னொருத்தவங்க வந்து உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கணும், இன்னொருத்தவங்க வந்து உங்கள் லைஃப்பில் தேவையான விஷயங்களை உங்களுக்கு பண்ணணும், இன்னொருத்தவங்கனால நீங்கள் முன்னேறணுன்றத உங்கள் மைண்டில் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் முட்டி மோதி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. எந்த விதமான ரிஸ்க் வேணாலும் எடுக்க ரெடியாக இருக்கீங்க. உங்களுடைய லைஃப் சேஞ்ச்க்காக எந்த விதமான ரிஸ்க் வேணாலும் எடுக்க ரெடியாக இருக்கீங்க. எல்லா விஷயமும் ஃபிங்கர் அந்த அந்த டிப்ஸில் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்போ பிளானிங் எல்லாமே அப்படி தான் இருக்குது, ஃபிங்கர் டிப்ஸில் இருக்குது. எதுவாக இருந்தாலும் தைரியமாக பண்ணணுன்ற மாதிரி. யார் உங்களுக்கு எந்த மாதிரி டஃப் கொடுத்தாலும் நீங்கள் தரமட்டமாக்கிட்டு லைஃப்பில் முன்னேறுவீங்க. அந்த மாதிரி ஒரு bold energy, confident bold energy. இந்த ஒரு கார்டே போதும் உங்களுக்கு, நெக்ஸ்ட் கார்டு தேவையில்லை. இந்த ஒரு கார்டு போதும் உங்களுக்கு. எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி இருக்குது இன்றைக்கி எல்லாமே. பைல் ஒன்றும் ரொம்ப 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 நல்ல எனர்ஜி. நீங்களும் ரொம்ப நல்ல எனர்ஜி லைஃப்பில் முன்னேறிட்டு இருக்கீங்க. எது வந்தாலும் கவலைப்படுறதில்ல. எது வந்தாலும் சரி, எது உங்கள் போகிற பாதையில் குறுக்கில் இருந்தாலும் சரி, அது என்ன ஏதுன்றோ நீங்கள் பார்க்க மாட்டீங்க. என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. ஜஸ்ட் மூவ் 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 பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. உங்களுடைய லைஃப்பில் இந்த இந்த பிளேஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக பண்ணுவீங்க. Keep it up. Okay, pile three பார்ப்போமா? பைல் த்ரீ அதிகமாக வேர்க்குது. பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்க இந்த blue colour nail polish. Okay, இந்த blue colour nail polish select பண்ணவங்க அண்டர்ஸ்டுட், புரிந்து விட்டது என்ன சொல்ல வராங்கன்றத புரிஞ்சுக்கிட்டேன். பைல் த்ரீ இதை இங்கேயே வச்சுட்டு இங்கேயே வச்சிருக்கேன் நான். பைல் டூ பார்க்குறவங்க நீங்கள் வந்திருக்கிறீங்களா? பைல் த்ரீ பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் pile two pile three connected. சில விஷயங்கள் உங்களுக்கு பைல் டூவில் இருக்கும். பைல் டூ பார்க்க வந்தவங்க உங்களுக்கு சில விஷயம் பைல் த்ரீல இருக்கலாம். Okay, pile three pile three நீங்கள் செலக்ட் பண்ணவங்க வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு முட்டி மோதி நிறைய விஷயங்கள் நீங்கள் லைக் பைல் டூவை சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கீங்க. நிறைய தடை வந்துட்டுருக்கு. சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் பேச விடாமல் சில இடத்துல உங்களுக்கு தடை வர மாதிரி இருக்குது. சில இடத்துல உங்களுக்கு பேச விடாமல் நிறைய இடத்துல தடை வருது. சில இடத்துல ஏதோ ஒரு விஷயம்ல உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிளாக் டாட், பிளாக் மார்க் அந்த மாதிரி சில விஷயங்கள் ஏதோ உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். அந்த விஷயத்தை வச்சு உங்களை டவுன் பண்ணணும் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு பிளானிங் ஆகிட்டு இருக்கலாம். மேபி இந்நேரம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம், ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் ப்ராப்ளமை. ஆனால் உங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும், மாறும். உங்கள் லைஃப் மாறுறதுன்றது நிச்சயம், ஆல்ரெடி நிச்சயம். உங்களை பேச விடாமல் தடுத்து, இது வந்து ரிவர்ஸில் இருக்குது, பேச விடாமல் தடுத்துட்டு இருக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் உங்களை முன்னேற விடாமல் ஒரு black black mark black dot அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில், உங்கள் லைஃப் ஸ்டைலில், உங்களுடைய ஒர்க் பிளேஸில் ஏதோ ஒரு விஷயம் வச்சு உங்களை அந்த அது மூலியமாக உங்களை வந்துட்டு ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் முடியாது. ஹாரன் சவுண்ட் முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு எந்த விஷயமா இருந்தாலும் அச்சீவ் பண்ணுறதுக்காக நீங்கள் பிறந்தவங்க. இவ்வளோ நாள் வேணும்னா நீங்கள் மற்றவங்களுக்கு பணிஞ்சு போகிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் விட்டு கொடுத்த போகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சந்தோஷ சந்தோ உங்களுடைய சந்தோஷம் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் தியாகம் பண்ண மாதிரி, சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி, மற்றவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணும்போது கூட நீங்கள் அமைதியாக இருந்திருக்கீங்க. உங்கள் சைட் நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்கல. எந்த விஷயத்தோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் உங்களுக்காக ஸ்டாண்ட் எடுக்கல. உங்களை ஜட்ஜ் பண்ணும்போது நீங்கள் எப்போ ஒரு ஒரு புதுசாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் உங்கள் லைஃப்பில், லைஃப் சேஞ்ச் பண்ணணும், ஏதோ ஒரு நியூ ஜாப், ஒரு நல்ல ஒரு க்ரோத்துக்காக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஜாப் இதுக்காக நீங்கள் பார்க்கணும், நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உங்களை அப்பப்போ உங்களை ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுக்கு டவுன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போது எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம துணிஞ்சு பண்ணணுன்ற மாதிரி பார்க்குறவங்க யாருன்னா சிங்கர் இருக்கலாம், கன்ஃபார்ம் சிங்கராக இருக்கலாம். சிங்கர், அப்புறம் வந்துட்டு அட்வொகேட், லா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கீங்க. எஜுகேஷன் சம்மந்தமாக சில பேர் இருக்கலாம், எஜுகேஷன் அந்த மாதிரி விஷயத்தில். சில பேர் வந்து பேங்க் ஃபினான்ஸ் ஒர்க் அந்த மாதிரியான ஃபினான்ஷியலி ஒர்க் பண்ணுற விதமாக, இல்லை பேங்க்ல எம்ப்ளாயி அந்த மாதிரி பர்சனாக இருக்கலாம் பார்க்குறவங்க, சிக்னிஃபிகண்ட்டாக சொல்கிறேன். ஆனால் இந்த வாட்டி நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் போகிற அந்த பாத்தில் எந்த விஷயத்தை கொண்டு வந்து உங்களை மிரட்டுற மாதிரி இருக்கட்டும், உங்களை அதில் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து டவுன் ஆகிற பர்சனாக கிடையாது. உங்களுக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. எந்த ஒரு விஷயம், என்ன விஷயம் வேணாலும் அவங்க சுச்சுவேஷன், எல்லாருக்கும் சுச்சுவேஷன்ஸ் ஒரே மாதிரி இல்லை இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் அதுக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, சக்ஸஸும் ஆகுறீங்க, அதில் சக்ஸஸும் ஆகுறீங்க. Pile three, மூணு கார்டுமே மூணு பைல்ஸுமே வாவ் வாவ் வாவ்னு தான் சொல்லணும். செம்ம செம். இதே மாதிரி எனர்ஜியில், இதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்கிங், இதே மாதிரி பாசிட்டிவான ஒரு லைஃப், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல லைஃப் எல்லாருக்குமே அமையணும். நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, மூணு பைல்ஸ் செலக்ட் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. Pile three, pile three எல்லாம் தெரிந்த வல்லவன், வல்லவனுக்கு வல்லவன், எல்லாம் தெரிந்து விட்டது. உங்களுக்காக நீங்கள் எப்போ ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிங்களோ, எப்போ நீங்கள் உங்களுக்காக லைஃப் மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்களோ, அப்போவே நீங்கள் எம்ப்ரர் எனர்ஜிக்கு வந்தாச்சு. எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக சக்ஸஸ், நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ, சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த விஷயத்த நினச்சிருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறீங்க. பார்க்குற ஒவ்வொரு ஒவ்வொரு பர்சனுமே நீங்கள் லைஃப்பில் எந்த விஷயத்த நீங்கள் நான் மைண்டில் நினைக்கும் போது அங்கே ஃபோன் அந்த பெல் ரிங் ஆச்சு பக்கத்து பில்டிங்கில். லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் சக்ஸஸ்ன்னு நினச்சிட்டு நீங்கள் இவ்வளோ வருஷமாக உழைச்சி இப்போ நீங்கள் முன்னேறி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பர்சனுமே உங்களுக்கு லைஃப்பில் அந்த சக்ஸஸ் கிடைக்கும். இது வரைக்கும் நான் இந்த ஒவ்வொரு ஒவ்வொன்று ஒவ்வொரு பர்சன் சொல்லிட்டு இது வரைக்கும் நான் இந்த ரீடிங் சொன்னதில்லை. ஏன்னா இப்போ எனக்கு சொல்ல சொல்லி எனக்கு கைடன்ஸ் வந்ததுனால அந்த வேர்ட் நான் யூஸ் பண்ணுறேன். பார்த்துட்ருக்க ஒவ்வொரு பர்சனுமே நீங்கள் என்ன ஒரு சுச்சுவேஷனில் வேணா இருங்க, என்ன ஒரு லெவலில் வேணா இருங்க, லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகுறீங்க. நீங்கள் இப்போ இருக்கிறத விட பல மடங்கு பல மடங்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் ஸ்டைல், லக்ஸூரியஸ் கேட்குது, லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அதுக்காக நீங்கள் உழைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. Okay, take care, God bless.